நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்றே நம்ம சொல்லிட்டோம், ஒரு சில நம்பர்கள் இதில் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது, அதில் என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அதில் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக எனக்கு நேற்று கொடுத்த நம்பர் அப்படியே வருதா இல்லை வேறு மாதிரி ஏதாவது சேஞ்ச் ஆகி வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சி ஒரு மாதிரி எடுப்போம், ஆல் போர்டுங்கிறது ஒரு மாதிரி எடுப்போம். ஆல் போர்டுங்கிறது எல்லோரும் ஒரே மாதிரி தான் எடுப்பாங்க. அதே ஏபிபிசிஎஸ்சிங்கிறது கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்கும் அப்படின்னா இது என்ன நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நானூற்றி எட்டுங்கிறது ரிசல்ட்டு, அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ட்ரா நம்பர், அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பேஸை வச்சு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன மாதிரி நம்பர்களுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க முடியும். சரிங்களா? இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நூற்றி எழுபத்தி ஏழு, அதே மாதிரி ஐநூற்றி ரெண்டு, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்லாம் இருக்குது. இந்த நம்பர்லாம் கணக்கில் வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்ப பேசலாம் இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதில் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தி எட் நானூற்றி எட்டு, அதே மாதிரி ட்ரா நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அப்போது நமக்கு தொடர்ந்து நாலு நம்பர் அதிகமாக வந்து இருக்குது பார்த்திங்கன்னா தெரியும். எனக்கு ட்ரையல் நம்பரில் ஒரு நாலு நம்பர் இருக்குது, ட்ரா நம்பரில் ஒரு நாலு நம்பர் இருக்குது, அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் ஒரு நாலு நம்பர் இருக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு மூணு நாலு நம்பர் கண்டிப்பாக வருது. இந்த நாலு நம்பரை பேச வச்சு நமக்கு நாளைக்கு வருமா இன்றைக்கி வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு சி போர்டில் கன்ஃபார்ம் நாலு நம்பர் வர வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி தெரியுது. இருக்குதான்னு பாருங்கள். நாலு நம்பர் தான் எனக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஏன்னா உங்களுக்கு நேற்று சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாலு நம்பர் கிடையவே கிடையாது. இந்த மாதம் பூராமே நாலு நம்பர் வரவே இல்லை. உங்களுக்கு இந்த ஓல்ட்ரா பூராமே நாலு நம்பர் எங்கேயாச்சும் இருக்குது அப்படிங்கிற நேற்றே நம்ம சொன்னோம். கண்டிப்பாக நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ட்ரா ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாள் ஆச்சு. பதிமூணு நாளில் சி போர்டில் நாலு நம்பர் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லா போர்டுலையும் நாலு நம்பர் வந்திருக்கு, சி போர்டில் மட்டும் நாலு நம்பர் கிடையவே கிடையாது. அதனால் நாலு நம்பர் எதிர்பார்க்கணும் நாளைக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எல்லா ட்ராவ்லையும் நமக்கு எல்லா நம்பர்லேயும் நமக்கு நாலு நம்பர் மிக்ஸ் ஆகி வருது. பட் மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்னமோ கிடைச்ச வரைக்கும் நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நமக்கு நம்ம ரெண்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருக்கோம் நாலு நம்பர் வந்து சி போர்டில் வராமலே இருக்குது. இப்போ இன்றைக்கி கொஞ்சம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பரை வைஸும் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் வந்து இருபத்தோரு நாளாக வராமல் நிற்கிது இல்லையா? மற்றபடி எல்லா போர்டுமே எடுத்துட்டாங்க நாலு நம்பர். நம்ம சொல்லிட்டே இருந்தோம் நாலு நம்பர் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு. அதில் இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட நம்ம நாலு நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு.
அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு சி போர்டில் கொஞ்சம் நாலு நம்பர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது, சி போர்டு நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இல்லைங்க எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க, நான் போ கண்டிப்பாக வர மாதிரி இருக்குதுங்க, நான் போர்டு கட்டுறேன் அப்படின்னு நினச்சா கூட ஒரு அஞ்சு அஞ்சு செட்டு போர்டு கட்டுறவங்க கட்டலாம். போர்டு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அஞ்சாம் நாலு நம்பர் சி போர்டில் அது உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கங்க. சரிங்களா? அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட்லி பார்த்துக்குங்க. பெண்டிங் நம்பர் பேச வச்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர்லேருந்து அஞ்சு ப பத்தாம் நம்பர் ஜீரோ வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் வர வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஆச்சு பி போர்டு ஏ போர்டில். அதே மாதிரி பதினாலு நாளாக பி போர்டில் இருக்குது, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது, சி போர்டில் மூணு நாளாக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது ஏ போர்டில், பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினேழு நாளாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் அம்மா இருபத்தி நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் இருபது, சி போர்டில் ஆறு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஜீரோ. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது பதினாறு நாளாக இருக்குது, சி போர்டில் பத்து நாளாக இருக்குது. அதே மாதிரி தான் ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது. இன்றைக்கி எனக்கு என்னமோ ஏ போர்டு நம்ம நேற்றே சொன்னோம் இல்லையா, ஏ போர்டில் கொஞ்சம் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி வரல அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் தான் வரணும், ஏ போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரணும். அதாவது ஏ போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா வந்தால் உங்களுக்கு ஏழுன்னு வரணும், ஜீரோன்னு வரணும் ஏ போர்டில், இல்லைன்னா ஏழுன்னு வரணும். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் கொஞ்சம் வச்சு ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. ஜீரோவாக இருக்கணும் அல்லது ஏழாக இருக்கணும் அப்படின்னு காமிக்குது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் மாதிரி உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள், எனக்கு வந்து எட்டு மூணு நம்பருக்கு எட்டு நம்பருக்கான வாய்ப்புகள். இது வந்து உங்கள் ஆப்ஷனில் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஜீரோ கொண்டு வரோம் அப்படின்னா ஜீரோ மட்டுமே வருமா அப்படின்னா அந்த இடத்துல அஞ்சாம் நம்பருக்கான பாசிபிலிட்டி இருக்கும் இல்லையா? அதை தான் நம்ம இப்படி கொண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு பேசிக்காக சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஏழாம் நம்பர், அதே மாதிரி ஜீரோ, நாலு நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எதுவும் வச்சிருந்தா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எழுபத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி உங்களுக்கு முந்நூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி இருபத்தி நாலு, ஜீரோ ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி நானூற்றி ஏழு, ஐநூற்றி இருபத்தி எட்டு, அதே மாதிரி நானூற்றி எழுபது, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பருக்குள்ளே உங்கள் கணக்குகள் அது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது நம்ம இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரி, அதாவது நாலு ஏழு இங்கே பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம்னா நான் நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிறது ட்ரையல் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நானூற்றி எட்டு அப்படிங்கிற இது இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுங்கிற எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கூட கொண்டு வரோம். இதில் ரொம்ப மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நம்பரில் என்னென்ன நம்பர், நாலு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரிலாம் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறோம். யாராவது சில எல்லாமே போர்டு கட்டுறதா இருந்தால் நீங்கள் எனக்கு நாலு நம்பர் போர்டு கட்டுற மாதிரி இருக்குங்க அப்படின்னா கூட போர்டு கட்டுங்க. இல்லை ஆல் போர்டில் கூட கட்டுங்க, ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ஏழு இங்கே பாருங்கள், இப்போ நான் சொன்ன நம்பரில் நீங்கள் போர்டு கட்டினா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிரும் நினைக்கிறேன். ஏழு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரிலாம் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து கட்டுங்க, சரிங்களா? பேசிக்காக எனக்கு ஒரு சில நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த காருண்யாவோட ரிசல்ட் எப்படி வேணாலும் மாறி அடிப்பாங்க, மாற்றி அடிப்பாங்க. ஏன்னா மற்ற ட்ராவாக இருந்தால் கூட நம்ம ஈஸியாக ஓரளவுக்கு கணிச்சிடலாம். அல்லது Karunya, Karunya ப்ளஸ் இது ரெண்டுமே நமக்கு வந்து எப்பயுமே ஒத்து வராது. பா பார்க்கலாம். பட் இருந்தால் நமக்கு இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு நாலு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப பேசிக்காக தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் வருது. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு எழுபத்தி நாலு நாற்பத்தி மூணு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு ஜீரோ ஏழு மு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி எட்டு நாற்பது ஜீரோ ஏழு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எழுபது அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பர் தான் பேசிக்காக இருக்குது. இந்த நம்பருக்குள்ளது உங்கள் கணக்குகள் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு பேசிக்காக அதே மாதிரி நம்ம வீக்லி ட்ரா போட்டுட்ருக்கோம் இல்லையா, அந்த நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். வீக்லி ட்ராவுடைய வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ம நீங்கள் டெய்லி கெஸிங்கோட வீக்லி கெஸிங் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் நிறையாவே இருக்குது. நம்ம தொடர்ந்து வின்னிங் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம் வீக்லி ட்ராவில். அது மாதிரி உங்களுக்கு அது வீக்லி ட்ராவில் வந்து மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா வீக்லி ட்ராவில் ஒரு கணக்கு வந்து இது என்டையர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை விட உங்களுக்கு ஒரு மேம்பட்ட கணக்கு தான் அதில் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எதுக்காக இந்த வீக்லி ட்ரா கொண்டு வரோம் அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். Karunya Karunya ப்ளஸ் அது மிஸ் ஆகாமல் வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வீக்லி ட்ரா கொண்டு வரோம். அந்த மாதிரி வீக்லி ட்ரா கொண்டு வரும்போது அதுலேருந்து உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீக்லி ட்ராவோடைய நம்ம சேனலோடைய இது கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நேற்று தொடர்ந்து வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். நம்ம எல்லா ட்ராவிலையும் நம்ம வீக்லி ட்ராவில் நம்ம கொடுக்குற நம்ம எடு வின்னிங் நம்பர் என்னவோ அது அப்படியே வந்து விழுந்துருது. அதே மாதிரி தான் இதுலேயும் வர வாய்ப்புகள் இருக்குது. வீக்லி ட்ராவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு Karunya டு Karunya தான் எடுக்கிறோம். அதே மாதிரி நிர்மல் டு நிர்மல் தான் எடுக்கிறோம். Fifty to fifty to fifty தான் எடுக்க போகிறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம win win to win win, Sri Sakthi to Sri Sakthi இந்த மாதிரி நம்ம எடுக்கிறதுனால ஈஸியாக நம்ம அதை வந்து வந்து நம்பர் என்னங்கிறத நம்ம கேப்சர் பண்ணிக்க முடியும், ஈஸியாக எடுத்துக்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? வீக்லி ட்ரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி எடுத்துட முடியும்.
ரெகுலராக வந்து நமக்கு இந்த டெய்லி கெஸிங்கை விட வீக்லி கெஸிங் கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ரிசல்ட்டை மட்டும் நீங்கள் எடுத்து ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டுக்கு ஆல் போர்டில் ஒரு நம்பராவது நீங்கள் வீக்லி ட்ராவலேருந்து வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம அதையும் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எப்படி கொடுத்தாலும் நம்ம வின்னிங் எடுக்கணும், அவ்வளோதான் நோக்கம். எங்கள் நம்பர் எங்கேருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு முக்கியமே கிடையாது. நமக்கு வின்னிங் எடுக்கணும், நம்ம போட்ட காசு நம்ம திரும்ப எடுக்கணும். அதுக்கு தான் நம்ம முக்கியமாக பார்க்குறோம். அதுக்காக மட்டும் தான் நம்ம அதை கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து வின்னிங் எடுத்திங்கன்னா ஒரு எப்படியும் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் அது கண்டிப்பாக சிக்காமல் போகவே போகாது, கண்டிப்பாக சிக்கிடும். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நம்ம இப்போ டெய்லி இப்போ டெய்லி கெஸிங் பார்த்துட்டு இருக்கோம். இதில் நமக்கு ஒத்து வரல அப்படின்னா உங்களுக்கு வீக்லி ட்ராவலையும் நம்ம போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு வின்னிங் நம்பர் ஒரே மாதிரியாக தான் வரப்போகுது, மாற்றி வரப்போகிறதில்ல. எங்கே சுற்றினாலும் மலை மேலே ஏறுறோம், எந்த எந்த வழியில் வந்தாலும் மேலே தானே வருவோம். அது மாதிரி தான் நம்ம எந்த கெஸ்ஸிங் பார்த்தாலும் ரொம்ப முக்கியம் இல்லை, நம்ம எப்படியாவது வின்னிங் வாங்கணும், அது மட்டும் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? நீங்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொடுத்த பர்சனல் நம்பர்களில் இந்த நம்பர் உங்களுக்கு மேட்சாக இருக்குதுன்னு பாருங்கள். ஏழு நாலு ஜீரோ இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது போக ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.